வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியல் பத்தி தான். ஆன்லைன்ல இந்த சீரியலை பத்தி தான் இப்போ பயங்கரமான விவாதங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல குடும்பத்தோட உட்கார்ந்து ரசிச்ச ஒரு சீரியல் இன்னைக்கு ஏன் இவ்ளோ விமர்சனத்தை சந்திக்குது? ரசிகர்களோட கோபத்துக்கும் இந்த ஏமாற்றத்துக்கும் உண்மையான காரணம் என்ன? வாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு கமெண்ட்ல இருந்து தான் எல்லா பிரச்சனையும் ஆரம்பிக்குது. அருவருப்பா இருக்கு, எரிச்சலா இருக்குன்னு ரசிகர்கள் ஏன் இந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க? குமாருங்கிற ஒரே ஒரு கேரக்டர் மொத்த சீரியல் மேல இருந்த பார்வையே எப்படி தலைகீழ மாத்துச்சு? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பாப்போம். எல்லா விமர்சனங்களும் ஒரே ஒருத்தரை சுத்தி தான் வருது, அது குமார். ஆனா இங்க ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ரசிகர்கள் கோவப்படுறது வில்லன் குமார் மேல இல்ல. அப்போ யார் மேலங்கிறீங்களா?
இங்கதான் விஷயமே இருக்கு. குமார் வில்லனா இருந்தப்ப கூட இவ்ளோ எதிர்ப்பு வரல. ஆனா அவன் திருந்துட்டான் அப்படின்னு காட்ட ஆரம்பிச்சதுதான் ரசிகர்களுக்கு கோபம் தலைக்கேறுது. ஒரு கேரக்டர் நல்லவனா மாறினா சந்தோஷம் தானே படணும். ஆனா இங்க ஏன் இவ்ளோ பெரிய பிரச்சனையா இதை பாக்குறாங்க?
சிம்பிளா சொல்லணும்னா, ரசிகர்கள் குமார ஒரு துளி கூட நம்ப தயாரா இல்ல. அவனோட இந்த நல்லவன் முகமூடிக்கு பின்னால அதே பழைய குள்ளநரித்தனம் தான் ஒளிஞ்சிருக்குன்னு அவங்க ரொம்ப உறுதியா நம்புறாங்க. குறிப்பா பாட்டியோட பிறந்த நாள்ல குடும்ப போட்டோவை உடைக்க நினைச்சதெல்லாம் யாராலையும் மறக்கவே முடியல.
சரி, இப்ப நாம பிரச்சனையின் ஆணிவேர்க்கே வர்றோம். இது சும்மா ஒரு போர் அடிக்கிற கதைக்களம் இல்ல. இதை விட ரொம்ப பெரிய ஒரு சீரியஸான கவலையை ரசிகர்கள் வெளிப்படுத்துறாங்க. அது என்னன்னா, இந்த சீரியல் நம்ம சொசைட்டிக்கு என்ன மெசேஜ் கொடுக்குது?
இந்த கமெண்ட்டை படிக்கும் போதே புரியுது, பிரச்சனை குமாரோட ஸ்டாக்கிங் மட்டும் இல்ல, வன்முறை, குடிப்பழக்கம், தப்பான உறவுகள்னு ஒரு பெரிய தப்பான ட்ரெண்டோட சின்ன அறிகுறி தான் அந்த ஸ்டாக்கிங் கதைக்களம்னு ரசிகர்கள் ஃபீல் பண்றாங்க.
நாம ஸ்டாக்கிங்ன்ற வார்த்தையை ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ணிடுறோம். ஆனா அதுக்கு லீகலா ஒரு டெஃபினேஷன் இருக்கு. ஒருத்தருக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் அவங்கள திரும்ப திரும்ப ஃபாலோ பண்றதும் தொந்தரவு பண்றதும் தான் ஸ்டாக்கிங். இப்போ இந்த டெஃபினேஷனை மனசுல வச்சுக்கிட்டு குமார் என்ன பண்றான்னு பார்க்கலாம்.
விடாம அரசிய பின்னாலேயே போறது, அவளை திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்றது, வேற எந்த வேலையும் இல்லாம இதையே ஒரு முழு நேர வேலையா செய்யறது, இதெல்லாம் நம்ம பார்த்த ஸ்டாக்கிங் டெஃபினிஷன்ல வருதா இல்லையா? ரசிகர்களோட பதில் ரொம்ப தெளிவா இருக்கு. இது அப்பட்டமான ஸ்டாக்கிங்னு சொல்றாங்க.
சரி, இந்த குமார் பிரச்சனை குமாரோட மட்டும் முடியல. இந்த ஒரு கதைக்களம் ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிச்ச மத்த கேரக்டர்ஸையும் எப்படி பாதிக்குது, அவங்க கதையும் இது எப்படி மாத்துதுன்னு பார்க்கலாம்.
இந்த எல்லா குழப்பத்துக்கும் நடுவுல ராஜி தான் ரசிகர்களுக்கு ஒரு ஹீரோயின் மாதிரி தெரியறாங்க. குமாருக்கு முகத்துக்கு நேரா உண்மையை உடைச்சு சொன்னதுக்காக ராஜி ரொம்பவே பாராட்டுறாங்க. சீரியலுக்குள்ளேயே ஒருத்தராச்சு இதை தட்டி கேட்க மாட்டாங்களான்னு ஏங்குற ஆடியன்ஸ்க்கு ராஜி ஒரு பெரிய ஆறுதலா தெரியறாங்க.
ரசிகர்களோட மிகப்பெரிய பயமே இதுதான். இந்த குமார் கதைக்களம் ஒரு வைரஸ் மாதிரி பரவி இப்போதைக்கு சீரியல்ல சந்தோஷமா இருக்கிற ஒரே ஜோடியான கதிர் ராஜி உறவையும் கெடுத்துருமோங்கிறது தான் அவங்க கவலை.
ஆனா எல்லாமே இவ்ளோ சீரியஸா இல்ல. இந்த டென்ஷனுக்கு நடுவுல மீனா செந்தில் காமெடி காட்சிகள் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கு. அவங்களோட அந்த காமெடி சண்டைகளை ரொம்ப என்ஜாய் பண்ணி கமெண்ட் போடுறாங்க.
இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வருவோம். ரொம்ப நாளா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் இது அதோட உண்மையான அடையாளத்தையும் அழகையும் இழந்துருச்சுன்னு ஃபீல் பண்றாங்க. அது என்ன பார்ப்போம். இந்த கம்பேரிசனை எல்லாத்தையும் தெளிவா சொல்லிடும். ஒரு பக்கம் பார்ட் ஒன்ல வந்த குடும்ப கொண்டாட்டங்கள், ஃபங்க்ஷன்ஸ், இன்னொரு பக்கம் பார்ட் டூல வர்ற வன்முறை, ஸ்டாக்கிங். ரசிகர்கள் ஏன் இவ்ளோ ஏமாந்து போனாங்கன்னு புரிஞ்சுக்க இதை விட பெரிய விளக்கம் தேவையே இல்லை. இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர்.
இது வெறும் ஒரு கமெண்ட் இல்லைங்க, இது டைரக்டா கிரியேட்டர்ஸ்க்கான ஒரு ரெக்வெஸ்ட். தயவு செஞ்சு ஒரு நல்ல கதையை எழுதுங்க. குடும்பத்தோட பாக்குற எட்டு மணி சீரியலுக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குன்னு ரசிகர்கள் உரிமையோட கேக்குறாங்க.
ரசிகர்கள் வெறும் குறைய மட்டும் சொல்லல, இந்த சுச்சுவேஷனை எப்படி சரி பண்ணலாம்னு அவங்களே ஒரு தெளிவான சொல்யூஷனையும் சொல்றாங்க. ரைட்டர்ஸ்க்கு அவங்க கொடுக்கற அந்த ஐடியா என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்க, எவ்ளோ தெளிவான ஒரு ஃபிக்ஸட் பிளான் இது. ஸ்டெப் ஒன், இந்த குமார் ஸ்டாக்கிங் ட்ராக்கை உடனே நிறுத்துங்க. ஸ்டெப் டூ, அரசி மூலமா ஒரு சீரியஸான சட்டப்படி ஆக்ஷன் எடுக்க வைங்க. ஸ்டெப் த்ரீ, இந்த மாதிரி தப்பான விஷயங்களை ப்ரமோட் பண்றதை நிறுத்துங்க. கடைசியா ஸ்டெப் ஃபோர், பழையபடி குடும்ப கதைகளை, கொண்டாட்டங்களை கொண்டு வாங்க. இதுதான் அவங்க கேக்குறது.
ஆக இப்போ நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி நிக்குது. கிரியேட்டர்ஸ் ரசிகர்களோட இந்த குரலுக்கு காது கொடுத்து கேட்பாங்களா, இல்ல நாங்க போற ரூட்ல தான் போவோம்னு சொல்லி இருக்கிற ஆடியன்ஸும் இழந்துருவாங்களா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?